உயிரோடு இருப்பதற்கும் உணர்வோடு வாழ்வதற்கும் வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்ற இறக்கப்படி. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி. உயிரான காற்றினை பிராணன் என்பாரதில் மலமாக பிரியும் காற்றை அபானன் என்பார். உயிரான காற்றினை பிராணன் என்பாரதில் மலமாக பிரியும் காற்றை அபானன் என்பார். உள் சென்ற காற்று பிராணனாகி வெளியேறும் காற்று அபானனாச்சி. உள் சென்ற காற்று பிராணனாகி வெளியேறும் காற்று அபானனாச்சி. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி. உடலெங்கும் உறவாடி உத்தமமாய் வினை செய்து, உடலெங்கும் உறவாடி உத்தமமாய் வினை செய்து அயராது தொழில் படுமாம் வியானன் காற்று. அயராது தொழில் படுமாம் வியானன் காற்று. சப்தமென மாறி சலிக்காமல் இயங்கும், சப்தமென மாறி சலிக்காமல் இயங்கும் உணர்வுக்கு வித்திடுமாம் உதானன் காற்று. உணர்வுக்கு வித்திடுமாம் உதானன் காற்று. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி. உடல் சோர்வை போக்க உன்னகத்தை காக்க, உடல் சோர்வை போக்க உன்னகத்தை காக்க உபாயமாயிருக்குமாம் சமானன் காற்று. உபாயமாயிருக்குமாம் சமானன் காற்று. உருவாகும் நஞ்சை உடலிருந்து எடுத்து, உடலுருவாகும் நஞ்சை உடலில் இருந்து எடுத்து ஒன்றாக்கி தள்ளுமாம் நாகன் காற்று. ஒன்றாக்கி தள்ளுமாம் நாகன் காற்று. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி. விழிச்சென்று தங்கி வெளிச்சத்தை காட்டி, விழிச்சென்று தங்கி வெளிச்சத்தை காட்டி விளக்கென இருக்குமாம் கூர்மன் காற்று. விளக்கென இருக்குமாம் கூர்மன் காற்று.
சோர்ந்தது உடல் சுகமாக சுவாசியென, சோர்ந்தது உடல் சுகமாக சுவாசியென கொட்டாவி தருமாம் கிரிதரன் காற்று, கொட்டாவி தருமாம் கிரிதரன் காற்று. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி, விழித்திரையாம் துவார பாலகர்கள், விழித்திரையாய் துவார பாலகர்கள் விழிப்பிட விழிப்புடன் இருக்கச் செய்யும் தேவதத்தன் காற்று, விழிப்புடன் இருக்கச் செய்யும் தேவதத்தன் காற்று. மாற்றமா வளர்ச்சிக்கு மாறுபாடு இல்லாமல் உடல் பருகச் செய்யுமாம் தனஞ்சயன் காற்று, உடல் பருக்கச் செய்யுமாம் தனஞ்சயன் காற்று. வாசிப்படி வாசிப்படி சுவாசத்தை ஏற்றி இறக்கப்படி.